வணக்கம் மக்களே, இன்னைக்கு பீச்சில் ஃபிஷிங் இருக்கிறேன். ராடன் ரீலோட இருக்கிறேன். இது பெயிட் போட்டுக்கிறேன். ஸோ பாப்பர் அடிக்கலான்னு தான் பார்த்தோம். மீன் அந்தளவுக்கு எதுவும் இல்லை. நல்லா பெயிட் போட்டுக்கிறேன். ஸோ ரீல் வந்து பார்த்தீங்கன்னா Shimano Square six thousand reel, Daiwa வந்து பேந்தம் பவர், இதை தான் இறை போட்டுக்கிறேன். இது வந்து பெயிட் ஃபிஷிங்கான ராடு இல்லை, இருந்தாலும் இதை தான் வந்து இறை போட்டுக்கிறேன். அவசரத்துக்கு யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டுக்கிறேன், பார்க்கலாமே நமக்கு மீன் அடிக்குதா அப்படின்னு. பக்கத்தில் திருக்கு அடிச்சிச்சு அவருக்கு. நம்பருக்கு இங்கே வெயிட் போட்டிருந்தாரு, திருக்கு அடிச்சிருக்கு. அது நேரம் வலிச்சு வலிச்சிக்கினே போகும்போது ஆ அப்படியா போதும் போதும்.
வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு மீன் ஒன்று இருக்கும். இப்போ ஏற்றினா தான் வரும்.
தண்ணி ஏறினதா அதான் தண்ணி ஏற டைமில் இப்போ அதான் மீன் வருது. இது இங்கேருந்து வலிச்சிக்கின்னு அது வரைக்கும் போகுமா?
அந்த ஒன்று கலக்குது போறாரு செம கலக்கு கலக்கு.
அடிச்சு ஓடுது, அங்க ஒன்று மேலே ஆக்கி
ஆ
அது திருப்பியா?
பாரு.
ஆ, நானும் அது எத்தனை பேர் பாஞ்சு கிலோ வாங்க, நல்லா பார்த்து
பாஞ்சு கிலோ இருக்கும். இப்போ எடுக்காத, நான் நல்லா கிட்டத்துல எடு.
ஆ கேட்டு. ஆமாம், ஏன்னா ரொம்ப நேரம் ஆகும் எப்படியா?
ஆமா,
ஆ ஒரு காலூருக்கு மேலே ஆகாது.
கிட்ட வரும்போது
ஆ சரி, ஸ்டார்டிங்கில் எடுத்துடலாம். மீன் இப்போ தான் அடிச்சிருக்குது. எப்படியோ கரை ஏற்றுறதுக்கு ஒரு கால்வராவது ஆகும். ஸோ மீன் கரை ஏற்ற போய் எடுக்கிறேன் கிட்ட. அது பாட்டு வலிச்சின்னு ஓடிக்கிட்டு தான் இருக்கண்ணா. முதல்ல பண்ணு பத்துமா பாரு. சரி ஓகே, நான் க க- கரை ஓரமாக வரேன். ஓகே ரைட். டயர்டாவது வர. சில மீன் பெருசாக இருந்தால் கால் மேலே கூட ஆகும் வலிக்கிறதுக்கு. ஃபுல்லாக கரை வந்துச்சுல்ல, கரை எல்லாம் நேரம் ஓரளவுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். ஃபுல்லாக தரை த- தரையை தாண்டி வரணும் மீன்.
கிட்ட வந்துச்சுடா.
கிட்டே வந்துச்சா? ஆ தள்ளுன்னு வருதா? பாறையாக தான் நிற்கிறேன். திருக்கி வந்தால் அவ்வளோ இது வராது.
இப்போ எதிர ஓடிச்சா கண்டுபிடிச்சிருவாங்க.
ஆ
பாதி வரணுமா?
வரணும். திருக்கி வந்தால் அவ்வளோ சீக்கிரம் வராது.
பார்த்துதான் பாரியா.
நான் பாறை தான் நினைக்கிறேன். ஏன்னா திருக்கி வந்தால் அவ்வளோ சீக்கிரம் வந்திருக்காது. திருக்கி வந்தால் அவ்வளோ சீக்கிரம் வந்திருக்காது. அலை வேறு ஃபோன் மேலே அடிக்க போகுது. ஃபோனில் தான் வீடியோ எடுத்துன்னுக்கிறேன். திடீர்னு அலை மேலே ஆச்சு.
பாரு பாரு.
பாறை தான், அதான் பாறை தான் இருக்கும் அவ்வளோ. இதோ வந்துருச்சு மீன். மீன் இதோ கிட்ட வந்துருச்சு. ஆ பாறை தான், அதை கிட்ட வந்துருச்சு மீன். இதோ வந்துருச்சு ஒரு மீன். வந்துச்சா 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 வந்துச்சு. பார்த்து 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 தூக்கு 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 தூக்கு. நல்லா சைஸ் தான். ஆ ஒரு அஞ்சு கிலோ இதா அஞ்சு கிலோ வரும்.
ஏழு கிலோ.
ஆ ஏழு கிலோ இருக்கும். நல்லா சைஸ் தான்.
வெள்ளி மாதிரி வெள்ளி மாதிரி மினுக்குது.
பெப்சி
ஆ
டயர்ட் ஆயிட்டார்ல ஆள். ஆனா
ஓட்டம் ஓடு.
நானோட திருக்கதான் திருக்கு எனக்கு தெரியாது. நம்ம ஏன்னா இதெல்லாம் நம்ம புத்துக்கிற மாதிரி
ஆ அதாங்க வலிக்கும் போது சார் திருக்கி வந்தால் பயங்கரமாக வலிச்சுன்னு ஓடி இருக்குமா அப்படின்னு.
ஆ
திருக்கி வந்தால் பயங்கரமாக வலிச்சுன்னு ஓடி இருக்குமா. இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு அப்படியே எப்படியா?
ரொம்ப நாள் கழிச்சு ஒரு மீன் தான்.
ஆ அப்படியே எப்படி திரும்பிங்க கடலில் வந்து செம்மையாக இருக்கு.
ஆறு ஏழு மாசம் ஆயிடுச்சு.
அப்படியே லைட்டாக மேலே தூக்க. ஆ ஆ ஆ ஓகே ரைட்.
போயிடலாமா? அப்படியே அப்படியே
சரி சைஸ். ஆ அப்படி போகலாம்.
சரி, அடி இடி.
சரியான ஆனா நல்லா ஊக்காயிடுச்சுல்ல.
உள்ள போட்டுக்கிறேன். அது பண்ண மாட்டேன், இழுத்து போடுங்களா? புரியுது.
ஒரு ஆழ்த்து ஆயிடுமா? அதை
பண்ண மாட்டேன், இழுத்து போட்டுங்களா? பல்லுல வைக்காதீங்க, ஃப்ரீயாக
சரியா ஊக்காயிடுச்சு.
ஆ நைஸ்.
அப்படியே இழுத்து.